நாங்கள் இறுதியாக எங்கள் வகுப்பறையில் அமர்ந்தோம். ஓ, அந்த பயங்கரம் என்ன! முழு கோடை காலத்தையும் இங்கே எப்படி செலவிடப் போகிறோம்? இங்கே கரப்பான் பூச்சிகள் மற்றும் நிறைய குப்பைகள் உள்ளன. என்ன ஒரு அருவருப்பு! நான் விழுந்து கொண்டிருக்கிறேன்.
பிபி, நீ சரியா இருக்கியா? பெண்களே, எனக்கு ஒரு யோசனை வந்திருக்கிறது. தேவையான கருவிகளை ஆர்டர் செய்து அறையில் பழுது பார்க்கலாம். ஊஹூ, நமக்கு தேவையானதை நான் கண்டுபிடிச்சு விட்டேன். இதோ அது. வணக்கம், நீங்கள் எங்களுக்கு கருவிகளை கொண்டு வந்தீர்களா?
அருமை. பெண்களே, இது ஒரு கூரியர் மற்றும் அவர் எங்களுக்கு கருவிகளை கொண்டு வந்தார்.
உங்கள் பெட்டிகளை எடுத்துக்கொண்டு சுத்தம் செய்யலாம். Bye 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 bye. Courier எங்களை என்ன கொண்டு வந்தார்? வா வாவ், இங்கே எவ்வளவுக்குள் கருவிகள் இருக்கின்றன. அருமை. இது நிச்சயமாக இந்த அறையை ஒருமுறை சுத்தம் செய்ய உதவும். வாவ், நான் ஒரு சிலந்தி வீட்டை கண்டுபிடித்தேன். ஓ, மன்னிக்கவும் நண்பா, ஆனால் நான் உன்னை அகற்ற வேண்டும். ஓஸ், ஓ, இதுவே எல்லாம் நல்லதாக ஆகும். ஓ, நாங்கள் அதை பண்ணிட்டோம். வாவ், நீங்க ரொம்ப விசாலமா பாக்கிட்டுச்சு. ஆனா இதை அகற்ற வேண்டிய போகலாம். பயங்கரமான கிராஃபிட்டி. ஓ, இது ரொம்ப நல்லது.
இந்த பெட்டிகளில் இன்னும் என்ன இருக்கிறது? வாவ், இது நிச்சயமாக ஒரு அறையை கட்டுவதற்கு பயனுள்ளதாக இருக்கும். பெண்களே, இன்னும் கொஞ்சம் மட்டுமே உள்ளது. அப்போது அனைவருக்கும் அவர்களின் கனவு அறை இருக்கும். சரி, அருமை.
என்னுடைய பெட்டியில பச்சை வண்ணம் இருக்கிறது. அருமை. இப்போது அதையெல்லாம் ஒரு கிண்ணத்துல ஊற்றி ரோலரை எடுத்துக்கொள்ளுங்கள். நம்ம சுவர்களை வண்ணம் பூச ஆரம்பிக்கிறோம். ஓ, இது ரொம்ப ரொம்ப குளிர்ச்சியா இருக்குது. ஆ, தயார். ஆ, அருமை. ஆஹா, ஆனால் இன்னும் என்ன நினைக்கலாம்? வாவ், எனது அறையையும் நான் வண்ணம் பூச வேண்டும். எனக்கு இங்கே என் பிடித்த மஞ்சள் வண்ணம் மற்றும் தூரிகை மட்டுமே உள்ளது. இப்போது சுவரில் ஒரு அழகான படம் வரைவோம். ஆஹா, என் அறை எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கும். சூரியனைப் போலவே சூரிய ஒளியுடன். ஆனால் நான் இதை பற்றி யோசித்தேன் மற்றும் அறை முழுவதும் மஞ்சள் வண்ணம் ஊற்றுவது அருமையாக இருக்கும் என்று முடிவு செய்தேன். வாவ், மியா அங்கே என்ன செய்தாள்? ஓப்ஸ், மியா, காப்பை எறிய முடியுமா? நன்றி. ஆசம் விருப்பமான நீல நிறத்தில் அறையை பூசவும் வேண்டும். நான் அதை இப்போதே செய்ய போகிறேன். எனக்கு ஒரு மூச்சு கவசம் மற்றும் நீல வண்ணம் கொண்ட குளிர்ந்த பந்துகள் தேவை.
வாங்கலாம். அருமை. இதை நன்றாக பயன்படுத்த முடியும்.
கொஞ்சம் மட்டும் மீதம் இருக்கிறது. நான் நினைத்தபடி அது மாறிவிட்டது. அருமை. மஞ்சள் அறை நிச்சயமாக குளிர்ச்சியாக இருக்கிறது, ஆனால் எப்படியோ சலிப்பாக இருக்கிறது. ஹம், நாங்கள் சில அலங்கார தருணங்களை சேர்க்க வேண்டும். கடற்கரையில் இருந்து அழகான கற்கள் எனக்கு தீங்கு செய்யாது என்று நினைக்கிறேன். மற்றும் சுவரில் அழகான மாலைகள் யாருக்கு வேண்டாம்? ஓ, சரியானது. இந்த அன்னாசி பழங்களை பாருங்கள். இப்போது எனக்கு இன்னும் இரண்டு வாத்து போஸ்டர்கள் தேவை. இந்த வாத்து ரொம்ப அழகா இருக்குது. எனக்கு இது பிடிக்கும். இப்போ நான் ஓய்வெடுக்கலாம். ஓ, ஆனா இல்ல, இந்த கற்கள் இவ்வளவு நர்மமா இல்ல. ஓ, எனக்கு ஒரு சூரிய குளியல் தேவை. கடற்கரையின் உம் நீங்கள் கண்டிப்பாக ஒரு விளையாட்டு பந்தை ஊத வேண்டும். இன்னும் கொஞ்சம் தான் உள்ளது. தயார். ஆ, இங்கே ஒரு குவியலான பொம்மைகள் இருந்தால் நன்றாக இருக்கும். உம் பார்க்கலாம். ஆ, இங்கே அவை உள்ளன. குள் வாழைப்பழங்கள். சரி, இங்கே வாழைப்பழங்களை தொங்கவிட்டு என் வாழைப்பழ மரம் இங்கே அழகாக இருக்கும். வாவ், அதில் வாழைப்பழங்கள் எவ்வளவு வேகமாக வளர்கின்றன. ஆம், அவை மிகவும் சுவையாக உள்ளன. உம் மிகவும் இனிப்பு. உம் ருசியாக உள்ளது. வாவ், ஒரு வாத்து என்னை பார்க்க பறந்து வருவதை நான் பார்க்கிறேன். அவளது சிறிய வாத்து குட்டிகளுடன் நான் உன்னை பிடித்தேன். ஒரு வரைதல் மேசை இங்கே அருமையாக இருக்கும். சில அழகான வரைபடங்களை வரைவோம். தயார். என் கனவு வகுப்பறையில் எவ்வளவு அழகாகவும் சூரிய ஒளியுடனும் வசதியாகவும் இருக்கிறது. என் அறை எப்படி இருக்கிறது என்று கருத்துக்களில் எழுதுங்கள். எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நான் ஒரு விடுதியில் இருப்பது போல உணர்கிறேன். வாவ். ம்ஹும்.
வாவ், எனக்கு இங்க ரொம்ப பிடிக்கும்.
ஓய்வு எடுக்கலாம்.
மற்றும் எனது அறையை ஒழுங்குபடுத்த வேண்டும். இல்லையெனில் நீல சுவர்கள் சலிப்பாக இருக்கின்றன. எனது அறையில் பலூன்களுடன் ஒரு குளம் வைப்பது எனது நீண்ட நாள் கனவு. எனக்கு தோன்றுகிறது நேரம் வந்துவிட்டது. அருமை. பல நீல பந்துகள் எப்போதும் அதிகமாக இருக்காது. அதை குளத்தில் வைப்போம்.
ஓ, இங்கே மிகவும் குளிராக இருக்கிறது. வூஹூ, வாவ், வூ. என்ன என்ன? ஒரு டைனமைட் என்னை நோக்கி விழுகிறது.
ஹூ, ஓ, இது உண்மை அல்ல. ஆகவே இது ஒரு சிறந்த மேசை. மேலும் பாருங்கள், மைன்கிராஃப்ட் போஸ்டர்கள். ஹம் ஓ, நான் கிட்டத்தட்ட மறந்து விட்டேன். நான் சில பாப்பிட்ஸ், சில நீயான் சைகின்கள் மற்றும் எனதுக்குள் பொம்மைகளுக்கான ஒரு ரேக்கை வைக்க வேண்டும். ஆ, மிகவும் நல்லது. ஏ அவை எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கின்றன என்று பாருங்கள். என் குளிர்ச்சியான வைரங்களை எப்படி விரும்புகிறீர்கள்? நான் சமீபத்தில் அவற்றை மைன்கிராஃப்டில் கண்டுபிடித்தேன். அவை என் சுவரில் அழகாக இருக்கின்றன. ஆஹா, இது என்னை கிண்டலிடுகிறதா? ஹக்கி வக்கி, உனக்காகவும் ஒரு இடம் கண்டுபிடித்தேன். எனது சில விருப்பமான பொருட்கள் மற்றும் பொம்மைகள். இப்போது விளக்குகளை ஏற்ற நேரம். எவ்வளவு அழகாக இருக்கிறது. எனது அறை முடிந்துவிட்டது என்று நினைக்கிறேன். நான் முழு கோடை காலத்தையும் இங்கே செலவிட முடியும்.
ஹா, பெட்டியில என்ன இருக்குது? ஹம், வாவ், இங்கே ஒரு செயற்கை புல்வெளி இருக்குது. படுத்துக்கொள்ள அழகான புல் எனக்கு பிடிக்கும். ஓ, அது என்ன என்ன? வாவ், இது சுவரில் தொங்குவதற்கு சரியானது.
கூல். நான் கண்டிப்பாக சில ஜிங்கிள் வைன்கள் தேவைப்படும்.
மற்றும் என்ன? ஹம், ஓ,
நிறுத்து. இது என்ன? இல்ல, பாசி கொண்ட கல். ஊ, என்ன இது குளிர்ச்சியாக தெரிகிறது. ஹூம், நான் இதை எங்காவது விரைவில் வைக்க வேண்டும். ஆம், ஓ சரி, சுவரில் இது சிறந்த இடம். ஆஹ், மிகவும் அழகாக இருக்கிறது. எனது பிடித்த பாடநூல்கள் இங்கு சிறப்பாக இருக்கும்.
இல்லை, அவை விழுந்து கொடுன.
ஹம்.
ஓ, என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும். அறையில் குளிர்ச்சியான பச்சை அலமாரிகளை வைக்கலாம். அதை பல்வேறு செடிகளால் அலங்கரிக்கலாம். புத்தகங்கள் மற்றும் மென்மையான பொம்மைகளை வைக்கலாம். ஆஹா, கூல். நான் எல்லாவற்றையும் எவ்வளவு அழகாக ஒழுங்குபடுத்தினேன் என்று பாருங்கள். ஆஹா, சிறந்தது. நன்றாக உள்ளது. அந்த பச்சை ஓட்டோமனில் உட்கார்வது ஒரு குளிர்ச்சியான யோசனை. அருமை. ம்ம், இது என்ன? என்ன ஒரு அழகான சிறிய யோடா. வா, நான் உன்னோட விளையாடுவேன். அழகே, என் பிடித்த பொம்மைகளை மறந்தே போனேன். இப்போது யாரையும் மறக்கவில்லை. அவைகளை மிகவும் நினைக்கிறேன்.
ம்ஹும். நான் கொஞ்சம் விளையாட விரும்புகிறேன். எனது பிடித்த பிளாஸ்டர். இப்போது உன்னை முயற்சிப்போம். ஈவ், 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 ஆப்ஸ், மன்னிக்கவும், பிபி.
அந்த ஜேன் அவளது முட்டாள் பொம்மைகளுடன் எல்லோரும் தங்கள் அறைகளை அலங்கரித்து விட்டார்கள் என்று நான் பார்க்கிறேன். ஆனால் நான் இன்னும் எதுவும் செய்யவில்லை. ஓ, நாமும் ஏதாவது செய்ய வேண்டும்.
பிங்க் கம்பளம், பிங்க் துல்லே என் அறைக்கு நிச்சயமாக பொருந்தும். இதயங்களின் வடிவில் சில மின் விளக்குகள் மற்றும் என் அழகு பொருட்கள் இருக்கும் பிங்க் மேசை. ஆ, சரியாக இருக்கிறது. இதோ, இது சிறப்பாக இருக்கிறது.
அமைதி மற்றும் அழகு சாதனங்கள். அருமை.
ஹம், அந்த அழகு சாதனங்கள் சிரிக்கிலச்சி எனக்கு மேக்கப்பும் பிடிக்கும். ஓ, மற்றும் நிச்சயமாக மூலையில் உள்ள ஒட்டோமன் அருமையாக இருக்கும். என் பிடித்த பொம்மைகளை முற்றிலும் மறந்துவிட்டேன். ஓ, இங்கே அங்கே சிலவற்றை வைக்கலாம். என்னுடைய இடம் எவ்வளவு அழகாக இருக்கிறது. வாவ், என்னுடைய புதிய மாலா. ஆஹா, இதோ இந்த பிங்க் பந்துகளை பாருங்கள். சிறப்பு. உஃப், கொஞ்சம் இசை சேர்ப்போம். அங்கே சில பெருமையான பொம்மைகள் நல்லா இருக்குது. அவை எப்பவும் அதிகமா இருக்காது. ஆஹா, இங்கே என் பட்டாம்பூச்சி. ஆஹா, ரொம்ப அழகா இருக்குது. அதை பக்கத்துல வைக்கலாம்.
ஓ, என் கடவுளே.
ஓ, ஒரு யூனிகார்னும் ஒரு பார்பியும். ஹாய், நீங்களும் என்னை போலவே அழகாக இருக்கிறீர்கள். எனக்கு ஒரு குளிர்ச்சியான யோசனை வந்தது. ஆம், நான் உன்னை இன்று சொல்ல மாற்ற அப்படின்ற பெருமா. ஆம், கன்னத்தில் சில இதயங்களை பயன்படுத்தலாம் என்று நினைக்கிறேன். சரியா? ஓ, சரி, அதை செய்யலாம். ஓ, ரொம்ப அழகா இருக்குது. இந்த பூக்கள் அறையை சிறப்பாக நிறைவு செய்யும் மற்றும் கடைசி தொடுதல்கள் மட்டுமே மீதமுள்ளது. என் கனவு அறை தயாராக உள்ளது.
ஓ, சரி, என்ன நான் இங்கே என் ஹார்ட்டை அனுப்பிவிக்கிறேன். என்ன ஒரு அழகான அறை. ஓ, எனக்கு சாப்பிட வேண்டும். நாமும் விரைவில் சாப்பிட வேண்டும். வாவ், நான் கண்டிப்பா மெக்டொனால்ட்ஸிலிருந்து ஒரு காம்போ செட் வேண்டும். நான் இப்படி கூரியரை சந்திக்கிறேன். என்ன?
ஹலோ, இது என்னுடைய ஆர்டர் தானா? நன்றி. ஓஹ் ஓ, பை பை அழகான குரியர். நான் விரைவில் சுவையான ஏதாவது சாப்பிடப் போகிறேன்.
ஆஹா, எனது பிடித்த ஆப்பிள் பை. Who, இது எவ்வளவு நன்றாக மணக்கிறது. ஓ பிபி, நீ உன் மெக்டொனால்ட்ஸ் பையை பகிர்ந்து கொள்ள முடியுமா?
இது மிகவும் சுவையாகவும் எனக்கு மிகவும் பொருத்தமாகவும் தெரியுது. என்ன? சரி, பரவாயில்ல. என்ன, யாராவது உணவு கொடுக்குறாங்களா? வாவ், நான் ஏதாவது கண்டுபிடிக்கலாம். தயவு செய்து. உங்களுக்கு என்ன வேணும்?
ஓ சரி, என் உணவை எடுத்துக்கொள். நீயே உனக்காக ஆர்டர் செய்யலாமே. வாவ், சுவையான பெப்சி. இதை இப்போது மதிப்பீடு செய்வோம். எவ்வளவு சுவையாக இருக்கிறது. எனக்கு இங்கே என்ன மீதம் இருக்கிறது?
ஓ, ஏன் அது விழுந்தது? பூண்டு சாஸ். உண்மையிலேயே என்ன ஒரு கனவு கனவு. சரி, அது சாப்பிட வேண்டியிருக்கும். அது அருவருப்பாக இருக்கிறது. ஓ, என் மூச்சு இப்போது துர்நாற்றமாக இருக்கிறது. எதையும் சாப்பிடாமல் இருப்பது நல்லது. மன்னிக்கவும் பெண்களே, இது எல்லாம் பூண்டு சாஸ். ஆஃப், அருவருப்பு.
சரியாக, எனக்கு ஒரு அழகான சிறிய நாய் இருக்கிறது. அவனும் என் அறையில் அவனுடைய இடத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும். இது ஏன் பிரின்சஸ் ஜெசிகா? அவள் பிரபஞ்சத்தில் அழகான நாய். நான் உன்னை நேசிக்கிறேன் குட்டி. ஆ, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். உன்னை நேசிக்கிறேன்.
என்னிடமும் ஒரு செல்லப்பிராணி உள்ளது. அவனை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைவேன். அவன் பீட்டர் தீரெட். அவன் மிகவும் அழகானவன். அவன் என் தொப்பியின் கீழ் வாழ்கிறான். ஆனால் இப்போது அவன் என் அறையில் தனியாக ஒரு மூலையை நிச்சயமாக பெறுகிறான். உங்களுக்கு இது பிடிக்கிறதா? ஆஹா, அருமை. சிறந்த உடற்பயிற்சி.
ஹம், ஏன் நீங்கள் உங்கள் விலங்குகளுக்காக எல்லாவற்றையும் ஒரு கனவாக மாற்றியுள்ளீர்கள்? உண்மையில் எனக்கும் ஒரு செல்லப்பிராணி இருக்கிறது. ஆ, அது எனது பிடித்த கமீலியன். அவனை பாருங்கள். அவனுக்கு ஒரு சிறப்பு வீடு தேவையில்லை. என் முழு அறையும் அவனின் வழக்கமான சூழலை துல்லியமாக பிரதிபலிக்கிறது. ஹம், அவன் என் செயற்கை காடில் ஏற முடியும்.
ஆஹா, நீ மிகவும் அழகாக இருக்கிறாய். என்ன, எல்லாரும் ஒரு விலங்கு வீட்டை ஏற்கனவே செய்து விட்டீர்களா? உண்மையில எனக்கும் ஒன்று உள்ளது. நான் உங்களுக்கு என் தங்க மீன் டோரியை காட்டப் போகிறேன். அவள் மிகவும் அழகாக இருக்கிறாள். நான் அவளை பார்த்து கொண்டே இருக்கிறேன். அவள் என் பிடிச்ச ரப்பர் வாத்துடன் இங்கே தொங்கப் போகிறாள். அவள் மிகவும் அழகாக இருக்கிறாள். ஆ, உன்னை நேசிக்கிறேன்.
எங்க அறையின் படங்களை பதிவேற்ற விரும்புகிறேன். ஹம், என்ன, என் கைபேசி மின்சாரம் இல்லாம போய்விட்டது. என்ன ஒரு பயம். சரி, பரவாயில்ல. எங்க அறையில் செய்ய ஒன்றுண்டு. நான் ஒரு கேம் கன்சோல் விளையாடுவேன். எனக்கு என் ஜாய்ஸ்டிக்குகளோட உடன் ஒரு இளஞ்சிவப்பு டிவி செட் உள்ளது. நல்லது.
சரி, இதோ. ஆஹா, மிகவும் பிரகாசமாகவும் சிறப்பாகவும் இருக்கிறது. ஓ, ஒருவருக்கு கூட சுவாரஸ்யமாக இல்லை. நான் யாரையாவது அழைக்க வேண்டுமா?
கிம், நீ என்னுடன் வர விரும்புகிறாயா? நீங்க இன்னும் கேக்குறீங்களா? நான் சாப்பிட்றேன். நம் என்ன விளையாட போறோம்? இது எனது பிடிச்ச விளையாட்டு. நான் இதுல நிபுணன்.
ஏய், இங்கே என்ன நடக்கிறது? பரம சபாபம். வாவ், அவர்கள் ஏதோ விளையாடுகிறார்கள். ஜேன், நாமும் அவர்களுடன் சேர முடியுமா? பெண்களே, தயவு செய்து நாங்கள் உங்களுடன் சிறிது நேரம் விளையாடலாமா? கொஞ்சம் மட்டும், தயவு செய்து. ம் யூ யூ
இல்லையா? சரி, அதுவும் சரி. சரி, வேற எதையாவது யோசிப்போம். ஹம், எனக்கு ஒரு யோசனை வந்தது போல. ஆம், எனக்கும் என் சொந்த டிவி செட் மற்றும் செட் டாப் பாக்ஸ் இருக்கிறது. நான் மியாவை என்னோட விளையாட வைக்க போறேன். இது ஹே மியா, வா, நாம் சேர்ந்து விளையாடுவோம். ஆஹா, எனக்கு பல குளிர்ச்சியான விஷயங்கள் உள்ளன.
மியா,
நீங்கள் விளையாட விரும்புகிறீர்களா? வாவ், நிச்சயமாக. வாருங்கள், நான் உங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்கிறேன். மியா, கவனமாக இருங்கள். ஓ, இது என்ன? வாருங்கள் பெண்களே. ஓப்ஸ், உப்சிஸ்ஸ, நாங்கள் அவ்வாறு நினைக்கவில்லை. ம் மோ இன்னும் என்ன செய்யலாம்? ஓ, அதுதான், நான் யூக்லேலே கொஞ்சம் வாசிக்கலேன். அது என்ன? நல்லது மியா, உன் சிறிய கிதாரை வாசிக்கிறதை நிறுத்து. இங்க யாரோ படிக்கிறாங்க. ஆஹா, எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இப்ப நான் அவருக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறேன். எனக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஸ்பீக்கர் இருக்கா. பெண்களே, என்னிட வாருங்கள், நம்மால் ஒரு விருந்து நடத்தலாம். அங்கே உங்களுக்கு ஒரு டிஸ்கோ பந்து கண்டிப்பாக தேவைப்படும். வாவ், எவ்வளவு அழகாக இருக்கிறது. என் கீழ்ப்பகுதியை உயர்த்துங்கள். குளிர் அருமை. பீஃபி சேன், என் பாட்டிக்கு வர முடியுமா? பெண்களே, கொஞ்சம் காட்டுவோம். சரி, வாவ், அது என் பிடித்த பாடல். நடனம் ஆடலாம்.
இங்கே என்ன நடக்கிறது? ஆம், நானும் நடனமாட விரும்புகிறேன். ஹூ, என்ன நடக்கிறது? அவன் ஒரு விருந்தினை நடத்தினான், ஆனால் என்னை அழைக்கவில்லை. ஹே பெண்களே, என்னை பற்றி என்ன? மியா, நீ ஏன் அங்கே தனியாக உட்கார்ந்திருக்கிறாய்? எங்களுடன் நடனமாட வாருங்கள். ஹலோ, நாங்கள் உன்னை மிஸ் செய்கிறோம். உன்னை இல்லாமல் ஒரு பார்ட்டி பார்ட்டி அல்ல. நாமெல்லாம் ஒரே கோடை முகாமில் இருப்பது மிகவும் அருமை. நீங்கள் என் சிறந்த நண்பர்கள். பெண்களே, எனக்கு ஒரு அருமையான யோசனை வந்துள்ளது. முழு ஒலி அளவில் ஒலியை அதிகரிப்போம். இந்த ஆண்டு நாங்கள் இங்கே ஒரு பார்ட்டி நடத்துகிறோம் என்பதை முழு முகாமும் அறியட்டும். நடனமாட வாருங்கள். குழு ஏதோ ஒன்றை ஏற்கனவே வரைந்து விட்டாள்.
ஆம், எனக்கு குக்கீஸ் வேணும் என்று முடிவு செய்தேன்.
பெரியப்பா தயார். சகோதரி மியா எப்போதும் போல். ஆனால் சமையல்காரர் நிச்சயமாக மிக உயர்ந்த தரத்தை காண்பிக்கப் போகிறார். நான் ஏற்கனவே எங்கு தொடங்குவது என்று அறிவேன். முதலில் இந்த சுவையான மெல்லிய மாவை விரிக்க வேண்டும். ஐபிஓ மிகவும் சரியான வடிவமும் தடிமனும்.
தற்போது தேவையான வடிவங்களை கட் செய்ய வேண்டியது மட்டுமே உள்ளது. குழந்தை கிலோய் விரும்பிய குக்கி வடிவம் நான் செய்ய உள்ளேன். முடிந்தது. மாதிரிகளை திருப்பி அடுக்கி வைக்கலாம். இப்போது சாமான்களை பேக்கிங் பேனில் எச்சரிக்கையுடன் நிதானமாக அமைக்கவும். இப்போது அதை அவனுக்கு எடுத்துச் சென்று சமைக்கலாம். அடுப்பின் வெப்பநிலையை எச்சரிக்கையாக கண்காணிக்கவும். குக்கிகள் சமைந்துவிடும். இப்போது அவை தயார். உங்களின் கவனத்திற்கு சுவையான குக்கிகள். அப்போது எதை செய்தாய்? ஓ, நான் மாவை சமமான பாகங்களில் பிரித்து விட்டேன். நான் ஸ்கிட்டில்ஸில் கூகீஸ்களை தயாரிக்க விரும்புகிறேன். ஓ, நன்றி தாத்தா. நாம் தாயில் இனிப்புகள் சேர்க்கிறோம். ஆஹா, இப்போது இது அழகாக நிறமெய்தி இருக்கிறது. அற்புதம். இப்போது எல்லா மாவையும் கலந்து அதனை உருட்ட முடியும். அப்படித்தான். ஓ, இது கடினம். ஆனால் இப்போது ஒரு வட்டமான வடிவம் தேவை. ஓ இல்லை, ஓ நான் சிக்கி போயிட்டேன். நன்றி. ஆமாம், அனைத்து தேவையற்ற மாவையும் நாம் அகற்று மேலும் சில இனிப்பு சேர்க்கலாம். அதை எடுத்துச் சுடும் அடுப்பில் சமைக்கவும்.
ஓ ஓ ஓப்ஸ்.
இதை சரி செய்ய முடியும் என்று நம்புகிறேன். நான் ஏற்கனவே என் இஞ்சி ரொட்டி வீட்டை கூட்டி அமைக்கத் தொடங்கிவிட்டேன். சில விவரங்கள் இங்கே மற்றும் அங்கே. கிரீம் எப்போதும் அதிகமாக இருக்காது. இங்கு மர்ஷ்மெல்லோஸ் போதுமானதில்லை என்று நான் அறிவேன். ஆனால் இது அலங்காரத்திற்கு சிறந்தது ஆகும். ஆஹா, அதை பாருங்கள். சரியானது. இப்போது நாங்கள் அனைத்திற்கும் பொடி பார்க்கும் சீனியை தூவுகிறோம். அது பனி போல தோன்ற வேண்டும். மற்றும் இஞ்சி ரொட்டி மனிதனை வைக்கவும். சிறந்தது. ஓ, நான் இன்னும் ஒன்றை கண்டுபிடித்தேன். சமீபத்தில் நான் விண்ணோடத்தின் புதிய வரைபடங்களை வரையினேன். ஆனால் வடிவமைப்பு செய்ய நேரமில்லை. எனக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பு என்று நினைக்கிறேன். ஹம், சரி. இப்போது எல்லாம் கணக்கிடப்பட்டபடி சரியாக இருக்க வேண்டும். இப்போது பிஸ்கட் சுடுவோம். என்னால் அவற்றை பயன்படுத்தி வேறு மாதிரியான பொருளை உருவாக்க வராமல் தடுத்திருந்தால். ஒரு விண்ணுக்கு ஏற்ற முறையை அமைப்போம். மேலும் சில விவரங்களை சேர்ப்போம். அருமை. முழுவதையும் சாக்லேட் சர்பூவால் மேலே ஊற்று. ஆமாம், அது அருமையாக தெரிகிறது. இப்போது உலகளாவிய பாதுகாப்பின் ஒரு தருணம். சரி, தயார். எதற்கும் கவலைப்படாதீர்கள். இது உங்களை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை என்றால் நான் மிகவும் நச்சு செய்யப்பட்ட இனிப்புகளுடன் பணியாற்றப் போகிறேன். அதனால் நீங்கள் மிகுந்த கவனத்தை காக்க வேண்டும். ஓ, எனது விருப்பமான நச்சு புளிப்பு கேண்டிகள். என் பசியில் தக்க அளவு இல்லை. எனக்கு இதற்கு மிகுந்த நடிப்பு உண்டு. எல்லாம் புளிக்கும். என் பேரனான குளோவிக்கு அதுவும் பிடிக்கும் என நம்புகிறேன். எனது சாக்லேட் புளிப்பு ராக்கெட் தயாராகியுள்ளது.
ஓ my, எவ்வளவு குளிர்! நான் எல்லாற்றையும் முயற்சிக்க விரும்புகிறேன். ஆனால் நான் இந்த கலக்கிய ராக்கெட்டுடன் தொடங்குகிறேன். இது எவ்வளவு நகைப்புக்குரியது பாருங்கள். ஊ, மார்மலேட் மற்றும் சாக்லேட். ஹூம், புளித்த பாக். சரி, தொடருங்கள். இது என்ன? ஆஃப்.
பாண்டி.
அக்கா, அது அதுபோல் வேலை செய்யாது. ஆனால் சமையல்காரர் என்ன தயாரித்துள்ளார்? ஓ, என் வரைபடத்தில் இருந்தது போல ஒரு குக்கி. ஹூம், அஞ்சு வீசிட்ட கோழி ரொம்ப சுவையாக இருக்கிறது. இப்போது வீட்டை பத்திரமாக சாப்பிடுவோம். ம், எவ்வளவு சுவையாக இருக்கிறது. சமைப்பவரின் சிறிய மனிதரை உள்ளடக்கிய வீடு வென்றது. ஆமாம், வெற்றி என் பக்கம்தான். நான் சிறந்தவனாக இருப்பேன் என்று எனக்கு தெரியும்.
மக்களே, குழந்தை வரைகையை காட்டுகிறது.
ட்ரம் ரோல், எனக்கு பாஸ்தா வேண்டும்.
சமையல்காரர் துவங்க ஆவலுடன் உள்ளார். தாத்தா கருவிகளை எடுத்தார். அக்கா தயாராக இருக்கிறார். அப்போ அதை துவங்கலாம்.
ஆஹா, பாஸ்தாவை ஒரு கிண்ணத்தில் ஊற்றுதல் அவசியம். தண்ணீரை ஊற்றிக்கொண்டே சிறிது சீஸ் பொடியை சேர்க்கவும். ஆம், கொஞ்சம் மட்டுமே. ஆனால் நாங்கள் இன்னும் சேர்ப்போம். இச்சீஸுடன் எல்லாமே சாத்தியம். இது மிகவும் ருசியானது. நான் இதை துருவி நூடுல்ஸில் வைக்கிறேன். சீஸையும் பாஸ்தாவையும் மைக்ரோவேவுக்குள் அனுப்புகிறோம். இப்போதெல்லாம் உருகிய சீஸை பார்க்கவும் ருசிக்கவும் வேண்டும். சரியானது. அடி, எவ்வளவு சுவையா மணக்குது. நான் தயாரா இருக்கேன். பாட்டி, உங்களுக்கு கேள் தயார் பண்ணி. ஏய்.
ஆம், இது ஓர் அதீதமாக பொறுப்பான யோசனை. சரி, இப்போது என்னுடைய ஒவ்வொரு பெட்டியிலும் ஸ்கிட்டில்ஸை கொதிக்க விடுவோம். பிறகு குழாயை உள்ளே வைத்து சுண்ணாம்பு திரவத்தை பாட்டிலிருந்து அவையில் கலக்குவோம். அருமை! அதை குளிர்விக்கவும். அற்புதம்! ஸ்கிட்டில்ஸின் சுவையுடன் ஸ்பெகட்டி செய்ய ஒரு வழியை கண்டுபிடித்தேன். இப்போது எல்லாவற்றையும் ஒரு தட்டில் வைக்கிறேன். ஒரு புளிப்பு கந்தலை வைத்து ஜாம் சேர்க்க. சரியாக இருக்கிறது. நான் தயார். மியா தயார். நீங்கள் சமையல்காரரா?
சரி, நான் உடனே தொடங்குகிறேன். பரிசோதனை பாஸ்தாவோட குழந்தை கண்டிப்பாக பசிக்காக தங்கிவிடும். நான் என் வாழ்க்கையில் சிறந்த பாஸ்தா செய்ய வேண்டும். கோஸ்கரி மீது கொதிக்கும் நீரை கொட்டி சமைக்கவும்.
சிறப்பு. முட்டைக்கோஸ் அதன் நிறத்தை கொடுத்ததால் அது இனி தேவையில்லை. ஸ்பெகட்டியை உள்ளே முக்கி சமைத்து தட்டில் போடு. புல் இலைகள், எலுமிச்சை மற்றும் சிறிதளவு சீஸ் வைத்து அலங்கரிக்கவும். மிகச் சிறப்பு. க்ளோய்க்கு பரிமாறலாம்.
போகலாம். வாவ், இங்கே பல சுவையான உணவுகள் இருக்கின்றன. நான் இந்த பாஸ்தாவிலிருந்து தொடங்க விரும்புகிறேன். இது எனது பிடித்த சீசுடன் உள்ளது. ஓ, எவ்வளவு சீசியானது! பாருங்கள், இது எப்படி நீண்டு கேண்டிருக்கும். ஆம், மிகவும் சுவையாக உள்ளது. மியா, நீ சுரா, இது என்ன? எலுமிச்சை. ஹம், நான் இதை பாஸ்தாவில் பிழிவது போல் தோன்றுகிறது. வாவ், எவ்வளவு அழகாக இருக்கிறது. வாவ், அதை உடனே சுவைக்கணும்.
இது முட்டைக்கோஸ் ருசியாக இருக்கிறது. எவ்வளவு கடுமையானது! ஓ, இதன் என்ன? எவ்வளவு அசாதாரணம்! ஹம், இல்லை, அது படுக்கசமானது. இது மிகவும் இனிப்பாக இருக்கிறது.
மியா, நீ வெற்றி பெற்றாய். முதல் வெற்றிக்காக வாழ்த்துக்கள். நாம் முன்னேறுகிறோம். பாட்டி, கவனமாக இரு. கிலோய் ஏதோ ஒன்றை நினைத்தாள்.
ஆம், நான் ஒரு காக்டெயில் விரும்புகிறேன்.
அப்போ நான் உன்னை எப்படி ஆச்சரியப்படுத்தலாம் என்று எனக்கு தெரியும்.
நானும் கூட.
இந்த இடத்தில் அதிர்ச்சி அளிக்கும் ஒரே நபர் நானே. உங்கள் இந்த குடிநீர்களை எப்படி செய்ய வேண்டும் என எனக்கு தெரியாது. ஆனால் வேதியியல் குறித்தேனா ஒரு விஷயம் புரிந்து கொள்கிறேன். எனவே இப்போது நான் என் பேத்திக்காக ஒரு குடிநீர் உருவாக்குவேன். ஒரு சிறிது எண்ணெயும் ஆஸ்பிரினையும் கரைப்பதில் சேருங்கள். ஆம், இங்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். என்னையே ஒரு மந்திரவாதியாக உணர்கிறேன். என் காக்டெயில் தயார். ஏ இன்சி கம்பி உள்ளே போடுங்கள். அதுதான்.
அப்படியா? என்னுடைய வரியாம். பானிக்கருப்பட்டியில் கண்ணாடியை மூழ்க வையுங்கள். பிறகு வண்ணமயமான தூவிடலில்.
ஓ.
அருமையானது. ஸ்ட்ராபெரி சிரப்பும் பனிக்கூழையும் உள்ளே சேர்க்கவும். ஹம், இது ரொம்ப சுவையாக இருக்குது மற்றும் குளிர்ந்துள்ளது. சரி, இப்போது நம்ம ஜூஸை ஊற்றணும். சரி, உண்மையில ஃபாண்டா. ஓரளவு புளிப்பு சாக்லேட் எப்பவும் நல்லா இருக்கும். ம், மற்றும் நிச்சயமாக புளிப்பு ஜாம். ஆஃப் இயேசு பெளமண்டி அது எப்படி அழகிகள் சேர்த்து பண்ணை. அதிக சிறப்பு. நன்றி தாத்தா. இப்போது உங்களுக்கு உயர்தர சமையல்களை காட்டுகிறேன். எனக்கு கொஞ்சம் பீட் ஜூஸ் வேண்டும். இதை வட்டு வடிவில் ஊற்றி ஃப்ரீசருக்கு அனுப்ப வேண்டும். அப்பா, நிறம் நன்றாக இருக்கிறது. சிறிது நேரம் உறைய விடுங்கள். நாம் இங்கே உட்கார்ந்து காத்திருக்கிறோம். தயாராகிவிட்டது. நான் அதை எடுத்துக்கொள்கிறேன். அடுத்தது மணமாக கங்கம்பட்டி தேவைப்படும். ஆனால் அதுவே அதன் மணத்தை நமக்கு அளிக்க வேண்டுமென்றால் வலு இரட்டிப்பு சேர்க்க வேண்டும். ஒரு காய்கறியை சேர்த்து சோடாவை ஊற்றி குச்சி மீது காய்கறிகளால் அனைத்து பொருட்களையும் அலங்கரிக்கவும். ஆஹா, இது மிகவும் அற்புதமாக இருக்கிறது. முடிந்தது. நான் தயாராக இருக்கிறேன். வா, என்ன அழகு! ஆகினும் இது கொஞ்சம் பயமாகவும் இருக்கிறது. இந்த காக்டெயில் குடித்த பிறகு ஒரு தவளையாக மாறிவிடுவேனா என்று நம்புகிறேன். ஓ, பயங்கரம்! எள்ளலானது. தாத்தா, இங்க என்ன இருக்கு? ஏதோ ஒரு புல்வகை. ஊஹ், இவை இனிப்புகள் என்று நினைக்கிறேன். கம்மழு கிழங்கு. ஐயோ, இந்த காக்டெயில் சுவையாக இருக்கிறதா? சரி, அது நன்றாக இருக்கிறது. இதுவேன்னு இங்கே என்ன இருக்கு? ஓஹோ, இந்த காக்டெயில் மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. நான் இதை இப்பொழுதுதான் சுவைக்க விரும்புகிறேன். ஓ, இது மிக நேர்மையாக சுவையாக இருக்கிறது. இன்னும் இந்த மிட்டாய்கள் மற்றும் லாலிபாப்கள் மிகவும் சுவையாக இருக்கின்றன. ஆஹா, மியா, நீயே மீண்டும் ஜெய் செய்தாயே.
என்ன, உண்மையிலேயே நான் மறுபடியும் வென்றேனா? ஹூரே!
அந்த சுற்றுக்கு குழந்தை க்ளூயால் என்ன வேண்டும்? உன் படைப்பை காட்டுங்கள்.
எனக்கு ஒரு சாலட் வேண்டும்.
டை.
எனக்கு தோன்றுகிறது அனைவரும் சரிபார்த்து உலகில் சிறந்த சுவையான சாலட்களை வழங்குவார்கள். தொடங்குவோம்.
ஒரு பிரகாசமான யோசனை என் மனதிற்கு தோன்றியது. இப்போ நாமே எங்கள் சாலட் வளர்ப்போம். எனக்கு தேவையானது விதைகள் மற்றும் சற்றே தண்ணீர் மட்டுமே. மிகவும் கடினமாக உள்ளது காத்திருப்பதுதான். சரி.
இனி என்ன செய்கிற தாத்தா?
ஓ, சிறப்பு. நானே பெரிய தோட்டக்காரர் இல்லையா? சரி, இப்போது சில பசுமையான லெட்டூசியை நறுக்கப் போகிறேன். சரியானது. அதை தட்டில் வைக்கலாம் மற்றும் சிறிது பாக்கெட் சேர்க்கலாம். ஒரு உண்மையான செனரியோ யான சலாட் உருவாக்க வேண்டும். எனவே நான் மிக விரும்பும் பீன்ஸ் சேர்க்கிறோம். இங்கே ஒரு எரிமலை இருக்கும். அதே சமயம் இங்கே சில டைனோசர்கள் இருப்பார்கள். ஆஹா, பாருங்களேன், என் அலுவல்கள் மற்றொரு நூற்றாண்டில் இருப்பது போல இருக்கிறது.
ஹூரே! இப்போது நான் தொடங்க முடியும். இப்போது நாம் சுவையான காய்கறிகளை அத்தடி ஒன்றுக்கு வெட்டுவோம். மேலும் கேரட்டை மறக்க மாட்டோம். ஆனால் நான் ஒரு சூப்பர் சுவையான காய்கறி அத்தடி செய்ய நினைத்துக் கொண்டு நடந்தேனோ என்று நீங்கள் நினைக்கவில்லை இல்லையா? நான் சாதாரணம் செய்யும் போல் ஒரு கைப்பிடி செய்ய விரும்புகிறேன். நான் ஒரு நாய் உணவுக்கு அத்தடி செய்ய விரும்புகிறேன். பார்க்கவும் எவ்வளவு அழகு!
நான் இங்கே மிகச் சிறந்தவனாவது நிச்சயம். அவகாடோவை கீறுங்கள். உள்ளே உள்ள குழியை ஒரு கரண்டியால் உருவகப்படுத்தி துண்டுகளாக வெட்டுவோம். ஆம், அடுத்து வெள்ளரிக்காயை கத்திக்கு கீழே வைப்போம். இது தனது உண்மையான கடமைக்கு உரிய செயலை நிறைவேற்றும். அது உண்டாகும். ஆகவே அனைத்து காய்கறிகளையும் தட்டில் வைத்து சிறிது பச்சை சாஸ் சேர்க்கிறோம். சொத்துச்சாறு மற்றும் கீரைகள் காயப்படுத்தாது. ஆஹா, அது அழகாக இருக்கும்.
ஆம், பார்க்கலாம் எல்லாம் எப்படி அருமையாக இருக்கிறது. இது ஒரு டைனோசரோ? ஆஹா, எவ்வளவு அழகானது! இதை சாப்பிட முடியாது, ஆனால் இதை சாப்பிட முடியும். ஹூம், பிரமிக்கில்லை. இங்க என்ன இருக்குது? வாவ், இந்த காது கொலுசுகளை வேண்டுகிறேன். மிகவும் அழகாக இருக்குது. இது காய்கறி போன்ற சுவையை கொண்டுள்ளது. ஆனால் அதை செய்யும் தோற்றமும் சூப்பர் போல உள்ளது. இங்கெல்லாம் அற்புதமாக பச்சைகளாக இருக்கிறது. ஹூம், வருவோம், முயல்வோம். அவகாடோ மற்றும் சில பச்சை சாஸ். அஃக், ரொம்ப நல்ல ருசியாக இல்லை. அருவருப்பு. என் சகோதரி ஜெயித்துள்ளார். ஹூரே! ஏ, மூன்றாவது முறை.